ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் எத்தகைய சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதத்தில் கிரக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் மகரம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நான்காவது மாதமாக இருக்கக்கூடியது ஏப்ரல் மாதம். இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மேலும் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் எல்லாமே வந்து மாற போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அதை பொறுத்து தான் அந்த மாதத்துக்கான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா கிரகங்களையும் ஒரே மாதிரி நம்ம வந்து நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் வந்து மாறுவாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிகப்பெரிய கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி இருக்காரு. ஸோ இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு இதே இடத்துல இருந்து தான் வந்து பயணிக்க போகிறாங்க. ஸோ அதனுடைய மாற்றம் எப்படி இருக்க போகுது, இனி வரக்கூடிய அடுத்த மாதம் குரு பயிற்சியானது இருக்குது. ஸோ அதை வைத்து நம்ம வந்து பார்க்கணும். அது இல்லாமல் மாதாந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் மாறும் பொழுதும் கண்டிப்பாக பலன்களும் வந்து மாறுங்க. அந்த வரிசையில் என்னென்ன கிரகங்கள் இந்த மாதத்தில் மாற இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க, என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மாதத்தினுடைய கிரக நிலைகளை எல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கையில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் கூடவே ராகு பகவான் எல்லாமே வந்து மீன ராசியிலும் வந்து சேர்ந்து வந்து பயணிக்க போகிறாங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையின் அடிப்படையில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே அற்புதமான யோக அமைப்புகள் எல்லாமே வந்து ஏற்பட்டிருக்குங்க. அதோட கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி நீச்சமடைய போகிறாரு. ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் விடியற் காலையில் வந்து மாறுறாருங்க. அதாவது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் தமிழ் வருட பிறப்பு. எப்போதுமே நவகிரகங்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சி வைத்து தான் தமிழ் மாதம் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ சூரியன் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் வந்து மீன ராசியிலேருந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. அதுதான் வந்து நமக்கு தமிழ் மாதத்தினுடைய முதல் மாதம், அதாவது சித்திரை மாதமானது ஆரம்பமாகக்கூடிய நாள். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது இந்த மாதம் உங்களுக்கு பல துறைகளில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் மாதம் முழுக்க கேது பகவான் வந்து இருக்கிறாரு. கேதுவினுடைய இந்த ஒரு நிலையின் காரணமாக உங்களுடைய மனசில் அதிகமாக ஆன்மீகத்தில் தாங்க நாட்டங்கள் வந்து போகும்.
இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மீக பயணத்திற்கு கூட போகலாம். அதுக்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல தான் இருக்கிறாரு. ஸோ மூணில் சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அலட்சியமாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இதிலிருந்து கவனமாக வந்து இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் ஏதாவது நீங்கள் பிரச்சனைகளோடு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். அதே போல் வேலை செய்யக்கூடிய ஜாதகக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் வந்து அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் துறையில் நீங்கள் ஏதாவது தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை வந்து செலுத்தணும். ஏன்னா அப்போ தான் தொழில் நல்லா இருக்கும். எல்லாருக்கிட்டேயுமே வந்து ஒரு நல்ல குணத்தை வந்து கடைப்பிடிக்கணுங்க. இது வந்து முக்கியமான ஒன்று. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்காமல் பொதுவாக நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்களில் நல்ல ஒரு குணத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சராசரியாக தான் இருக்கும். அதிக அளவு வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரேடியாக நீங்கள் நஷ்டம் அடைவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு லெவலாக வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோபத்தை வந்து குறைச்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பாருங்கள். ஏன்னா இந்த கோபந்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும், பல விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் வந்து ஏற்படுங்க. அதே போல் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. நிதி ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. இது நாள் வரைக்குமே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்கள் அதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செலவுகளும் வரக்கூடிய நாட்களில் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ செலவுகள் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய கையிருப்பு வந்து எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கை அப்படின்றதும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் அமைதி இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலுமே கூட இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைதியெல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய நடத்தையில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் அதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மேலும் அதாவது குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாரும் வந்து இருக்கக்கூடிய இடத்துல நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னா போதும், சிறப்பாக இருக்கலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது புதிய நபர் வரத்துக்கான சான்ஸ் இருக்குங்க. திருமணமாகி இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து சரி பண்ணிக்கோங்க. மேலும் இந்த நேரத்தில் உங்களுக்குள்ள மோதல்கள் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நீங்கள் போங்க. அப்போ தான் பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாது. அதே நேரம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ரொம்பவே சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்குது. கல்வியிலையும் நல்ல ஒரு பலன்கள் தானுங்க நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் பத்தில் வந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது பத்தாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது வீட்டில் அதுவும் வக்கர நிலையில் வந்து இருக்க போகிறாருங்க.
ஸோ இந்த டைமில் சக தொழிலாளர்கள்ட்டவுடைய ஆதரவெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் வியாபார உறவை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா யாருக்கிட்டேயும் எந்த ஒரு நிலையிலையும் போய் உதவி கேட்காதீங்க. சொல்லப்போனால் மற்றவர்களை வந்து அவதூறாக வந்து பேசாதீங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா உங்களுடைய வியாபாரத்துக்கு இதெல்லாம் வந்து பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் தவிர்க்க பாருங்கள். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ஏழாவது வீட்டில் இருக்க போகிறாரு. இந்த மாதம் முழுக்க இவர் வந்து ஏழாவது வீட்டில் தான் வந்து அமர்ந்திருப்பார். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஸோ உங்கள் இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அப்படிங்கிறது கெட்டு போகும். கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையே அடிக்கடி மோதல்கள் எல்லாம் ஏற்படுற மாதிரி தான் சூழ்நிலைகள் எல்லாம் அமையும். அதனால் இந்த போன்ற விஷயத்தில் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. கூடவே உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் வந்து எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த டைமில் ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் மாதம் முழுக்க உங்களுடைய ராசியில் மூணாவது வீட்டில் தான் வந்து அமர்ந்திருக்க போகிறாரு. அதாவது மூணாவது வீட்டில் ஏற்கனவே என்ன கிரகம் இருக்குன்னு சொன்னால் சனி இருக்கிறாரு. ஸோ சனி பகவான் மூணில் இருக்கும் பொழுது உங்களுக்குள்ள சோம்பல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களால் எந்த ஒரு வேலையுமே வந்து ஆக்டிவாக வந்து செய்ய முடியாமல் போகும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது வந்து சனி பகவான் தான். ஏன்னா உங்களை வந்து ரொம்பவே வந்து சோம்பேறியாக ஆக்க போகிறாரு. இதனால் நீங்கள் இதிலிருந்தெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடலில் சுறுசுறுப்பு கிடைக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் கடினமான உழைப்பாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய வேர்வை துளிகள் வெளியே வர அளவுக்கு கடினமான உழைப்பாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு எந்த விதமான தீங்குகளும் ஏற்படாது. கண்டிப்பாக அவர் உங்களை வந்து நல்வழிப்படுத்துவார். ஏன்னா மூணில் சனி பகவான் இருக்கும் பொழுது ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் முழுக்க முழுக்க கவனம் எடுத்துக்கோங்க. இருந்தாலுமே கூட இந்த கிரகநிலைகள் எல்லாமே வந்து மாறக்கூடிய நிலைகளில் கண்டிப்பாக எல்லாருக்குமே மாற்றங்கள் இருக்கும். சொல்லப்போனால் இதனுடைய தாக்கத்தை எல்லாருமே வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படிப்பட்ட இந்த மா ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் எதுவும் நிகழாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா புதன்கிழமைகளில் விநாயகர் பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா வியாழக்கிழமைகளில் ஸ்படிக மாலை மகாலட்சுமி தேவியினுடைய மந்திரம் படிக்கிறதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்து நல்ல ஒரு பயன் பெற்றுக்கோங்க. எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட காரணமாக இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதனுடைய அடிப்படையில் தான் அந்த நாட்கள் முழுக்க நமக்கு பலன்கள் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் முப்பது நாட்களுமே மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சராசரியாக தான் இருக்க போகுது. சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் என்னன்றதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது இல்லாமல் உங்களுக்கு இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய பயனளிக்கக்கூடிய தகவல்களை போல இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களாக இருக்கலாம் அல்லது வழிபாட்டு முறைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், எல்லாம் சரியாக போகும், நல்லதே நடக்கும். இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்தி.